வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் திடீரென தன்னுடைய தாய் ராஜாத்தி அம்மாளை அழைத்துக் கொண்டு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று பிரேமலதாவை சந்தித்த கனிமொழி அவர்கள் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளும் தற்போது தொகுதி பங்கீடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது தமிழ்நாட்டிற்கு பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் வண்ணம் ஸ்பெயின் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இருப்பினும் மற்றொரு பக்கம் திமுக சார்பில் கூட்டணி கட்சிகளோடு தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் திமுக எம்பியும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தங்கையுமான கனிமொழி அவர்கள் திடீரென தன்னுடைய தாய் ராஜாத்தி அம்மாளை அழைத்துக் கொண்டு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று premalatha vijayakant அவர்களை சந்தித்திருக்கிறார். விஜயகாந்த் அவர்கள் மறைந்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே பிரேமலதா அவர்கள் கடுமையாக திமுக மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்து வருகிறார். குறிப்பாக சமீபத்தில் திமுகவிற்கு எதிராக premalatha vijayakant அவர்கள் போராட்டமும் நடத்தினார். இந்த நிலையில் இன்றைய தினம் கனிமொழி அவர்கள் premalatha vijayakant அவர்களை சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது விஜயகாந்த் அவர்கள் மறைந்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் இன்னுமே அவரது இல்லம் தேடி சென்று பிரேமலதாவிற்கு பலரும் ஆறுதல் கூறி வருகின்றனர். அந்த வகையில் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த தருணத்தில் மழை வெள்ளத்தால் கடுமையான பாதிப்பை சந்தித்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குவதில் மும்முரமாக இருந்தார் கனிமொழி அவர்கள். இதனால் அங்கிருந்தவாறே விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு இரங்கலும் அவர் குறித்த பழைய நினைவலைகளையும் கனிமொழி அவர்கள் பகிர்ந்து கொண்டார். மேலும் தன் தாயார் ராஜாத்தி அம்மாள் மீது விஜயகாந்த் அவர்கள் மரியாதை வைத்திருந்ததையும் அப்போது கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து சென்னை, தூத்துக்குடி, டெல்லி என பிஸியாகவே ஓடிக்கொண்டிருந்த கனிமொழி அவர்கள் இன்றைய தினம் தனது தாயார் ராஜாத்தி அம்மாளை அழைத்துக் கொண்டு சாலி கிராமத்தில் உள்ள விஜயகாந்த் வீட்டிற்கு சென்றார். அங்கு பிரேமலதாவை சந்தித்து ராஜாத்தி அம்மாள் அவர்கள் ஆறுதல் கூறினார். விஜயகாந்தின் ஆரம்ப காலங்களில் அவர் கலைஞர் கருணாநிதியோடு எந்த அளவிற்கு நட்புறவு பேணினார் என்பது குறித்தெல்லாம் பழைய நினைவலைகளை பகிர்ந்தார். அப்போது பிரேமலதா அவர்களும் தனது கணவருக்கு என்னாச்சு, என்ன சிகிச்சைகள் வழங்கப்பட்டது என்பது குறித்தெல்லாம் ராஜாத்தி அம்மாளிடமும் கனிமொழியிடமும் எடுத்துக் கூறியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய பிரபாகரனும் உடனிருந்தார். பொதுவாக எப்பொழுதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அரசியல் ரீதியாக மாற்றுக் கட்சியினர் தன்னை எவ்வளவு விமர்சித்தாலும் பொது இடங்களில் தன்னை விமர்சித்த மாற்றுக் கட்சி தலைவர்களை எப்போது நேரில் பார்த்தாலும் அவர்களை கடந்து செல்லாமல் இன்முகத்தோடு இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டுதான் வருவார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதே போல்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தங்கை கனிமொழி அவர்களும் எப்பொழுதும் தன்னை சுற்றியிருப்பவர்களோடு மிகவும் சகஜமாக பழகக்கூடியவர். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவே அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அந்த வகையில்தான் சமீப நாட்களாகவே premalatha vijayakant அவர்கள் தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தாலும் அவற்றையெல்லாம் ஓரம் வைத்துவிட்டு தன்னுடைய தாய் ராஜாத்தி அம்மாளை அழைத்துக் கொண்டு premalatha vijayakant அவர்களை நேரில் சந்தித்து விஜயகாந்த் அவர்களது மறைவிற்கு ஆறுதல் தெரிவித்து பிரேமலதா அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறார்.
அவர்.
தன்னுடைய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவே அனைவரிடத்திலும் சகஜமாகவும் அரசியல் நாகரிகத்தை கடைபிடித்தும் செயல்பட்டு வரும் கனிமொழி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.